மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் செயல்பாடு குறித்து விழிப்புணர்வு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகில் இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் நடைபெற்றது. நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் மற்றும் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் பூவிழி, சாந்தி, பூசைமலர், அனிதா, சதகத்துல்லா, சதாமுசைன் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர்.
இனிமே டவுட்டே இல்லாம ஓட்டு போடுவேன். கனவுல கூட தப்பா ஓட் பண்ண முடியாது. 100% உன் வாக்கு மாறாது. ஓட் பண்ணணும்னு வீடியோவே இருக்கு.
இவிஎம் மிஷின் பாதுகாப்பு அம்சங்கள். வாக்களிக்க வரும் வாக்காளர்கள் கவனத்திற்கு. வாக்குச்சாவடியில் பெயர் உள்ளதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இடது ஆட்காட்டி விரலில் அடையாளமை வைத்துக் கொள்ள வேண்டும். இயந்திரத்தின் கட்டுப்பாட்டு கருவி, ஓட்டுப்பதிவு கருவி என இரண்டு முக்கிய பகுதிகள் இருக்கிறது. இதில் கட்டுப்பாட்டு கருவி மூன்றாவது வாக்குப்பதிவு அலுவலர் இருக்கும் இடத்திலும், ஓட்டுப்பதிவு கருவி வாக்காளர் ஓட்டளிக்கும் மறைவான இடத்திலும் இருக்கும். இந்த இரு சின்னத்தில் ஒளி வந்தால் உடனடியாக அங்குள்ள அதிகாரியிடம் புகார் அளிக்கலாம். அதன்பின் கட்டுப்பாட்டு பிரிவில் உள்ள ஓட்டுப்பொத்தானை மூன்றாவது வாக்குப்பதிவு அலுவலர் மீண்டும் அழுத்தினால்தான் இயந்திரம் அடுத்த ஓட்டை பதிவு செய்ய தயாராகும். யாருக்கு வாக்களித்தீர்கள் என்பதை விவிபேட் எனப்படும் பிரிண்டரில் அச்சிட்டு.
போய் வாக்களிச்ச மாதிரி இருக்கு. இனி கனவுலயும் டவுட் வராது. நம் தேசம் நம்
கடந்த 10 ஆண்டுகளா நான் வாக்காளரா இருக்கேன்.